எங்க அக்கா அந்த பயவுள்ளையில தூங்க விடுதுவே? அவ்வளவு சிறுவண்டு பயவுள்ளையில அங்கன இங்கனையும் வெடியை போட்டுக்கிட்டு டொம்மு டொம்மு டொம்முன்னு காதுக்குள்ள எனக்கு ஆட்டடக்கே வந்த கணக்கா இருக்கு. படுக்க முடியாம தான் எந்திரிச்சு அப்படியே நடமாடிக்கிட்டு திரியேன், எங்கனா கொஞ்சம் நேரம் போயிடாதான்னு. ஆமா, படுத்து கிடக்கும்போது திடீர்னு வெடியை வெடிச்சதும் நெஞ்சே வெடிச்சு போன மாதிரி தான் இருக்கு. அப்படி இல்லை வெடியை வெடிக்கானுவே, இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு இப்படிதான் இருக்கும். சின்ன பிள்ளைல இந்த தீபாவளி துப்பாக்கி வச்சு வெடிக்கணுங்க, வெடிக்க வேண்டியதானே. எதுக்கு அணுகுண்டு சைஸ்ல செய்யானுவேன்? அவங்களும் ஒரு வாய் கஞ்சி குடிக்கணும்ல, அவங்களுக்கும் பொழப்பு இருக்குல்ல, அதை நம்பி தானே பாதி குடும்பம் இருக்கும். ஆமா, அதுவும் சரிதான். ஆமா, நீங்களும் தீபாவளி துணி எடுக்க போலையாக்கும்? அவ்வளோ நேரம் குடும்ப குடும்பமா ஜோடி ஜோடியா பைக்ல போறாளுவே, நீங்களும் போலையா? என் மருமக கூட பேரனு விட்டு போயிட்டு எடுத்துட்டு வந்தாளே, எனக்கும் ஒரு சீலை எடுத்துட்டு வந்தா. எனக்கு அதை பிடிக்கவே இல்லை. அவளுக்கு எடுத்திருக்கா ஆயிரத்தி ஐநூறு ரூபாவாக்கு, எனக்கு எடுத்திருக்கா முந்நூறு ரூபாவாக்கு. எனக்கு அதனாலே எனக்கு அது பிடிக்கவே இல்லை. நீ என்ன ஆயிரத்தி ஐநூறுரூவா சீலையை கட்டிட்டு வெளியே எங்கேயும் போவையா போற ஃபங்க்ஷனுக்கு? உனக்கு முந்நூறுரூவா சேலை தான் எடுத்து தருவாவோ? வேற உன் மருமவ உனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா சேலை தந்துட்டு அவ முந்நூறுரூவா சேலை உடுப்பாளாக்கும். ஏன் மோய் முத மருமகளை கூட்டிட்டு தான் போனான் நான் துணி எடுக்க. அப்புறம் என்ன நினைச்சானோ என்னமோ தெரில, நான் வந்து சாயங்காலம் கூட்டிட்டு போறேன்னு இருக்கான். அதனால அவன் வந்தப்புறம் தான் நான் துணி கடைக்கு என் பேத்தியை கூட்டிட்டு போகணும். அப்போ உங்க மருமவா அவ தனியாக காசு கொடுத்துருப்பானா இருக்கும் என் மவன். அவ அவ்வளோ கூட்டாளியோட எடுக்க போவா, அவ நம்மகிட்ட சொல்லிட்டா எடுக்க போவா. அவ எந்தாலையும் போயிட்டு போறா. நம்ம நல்ல நாள் அதுவுமா என் பேரன் என் வீட்டுக்காரர் எல்லாம் வருவாங்க, எல்லாம் சேர்ந்து துணிமணியை எடுத்து நல்லா சந்தோஷமா தீபாவளியை கொண்டாட வேண்டியதுதான். அவ எந்த அளவு பயணம் போனா நமக்கு என்ன வந்துச்சு? நானும் என் மோயன் கூட துணி எடுக்க போயிடலான்னு நினைச்சேன். ஆனா என் மருமக விடாண்டேன்ட்டா. நாங்கள் போய் எடுத்துட்டு வரோம்னா எனக்கும் உன் கதையாக தான் இருக்கும்னு நினைக்கேன். அவளுக்கு நல்ல துணி எடுத்துட்டு எனக்கு நூறுரூவாய்க்கு வாங்குறாளோ நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கியாலோ. நான் என் மோயன் கூட போனேன்னா என்னனியாவது என் பேரன் என் மோவா அவங்களுக்கெல்லாம் எடுத்துடலான்னு பார்த்தேன். என்னதான் என்ன பண்ண போறாவளோ தெரியல. என் மருமகிட்ட காலையில சொன்னேன், அவ ஊன்னு துள்ள ஆரம்பிச்சிட்டா. அந்த போன அல்ல இருந்தா வேலைங்காதுன்னு நான் எந்திரிச்சு வந்துட்டேனே. அவி அவியலுக்கு குடும்பம் குட்டின்னு வந்தது அதை தான் பாப்பாவே, நம்ம வழியா பாப்பாவே. நம்மளுக்கு ஏதாவது தாரதையும் தரதை தின்னுட்டு உரமா கிடக்க வேண்டியதான் வெந்ததையும் வியாபாரியும். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நம்ம பிள்ளைகளை கைக்குள்ள வச்சு பொத்தி பொத்தி வளர்த்துட்டு அவங்கள்ட்ட தார வத்து கொடுக்கறதுக்கா? நம்ம உரிமையை நம்ம விட்டு கொடுக்கப்படாது. அம்மா எல்லாம் நல்லது கெட்டது நமக்கு எல்லாம் ஐயலுக்கு சரணம் செய்யணும். ஆமா, அக்கா சொல்லியது சரிதான்.
என்ன ஊ ஊனிக்கிட்டு இருக்கா? நான் சாயங்காலம் கூப்பிட்டு போய் நான் எடுக்கேன், உனக்கு காசு அனுப்பி விட்ருக்கேன், நீ போய் பார்த்து வேணுங்கிறத உனக்கு எடுத்துக்கன்னே. கேட்குதா இல்லையா?
ஆ அதெல்லாம் கேக்குது கேக்குது. கூட்டு போறதெல்லாம் சரி. உங்க அம்மைக்கு துணி எடுங்க, பிள்ளைக்கு துணி எடுங்க, அது எனக்கு பிரச்சனை இல்லை. வெடி வாங்குங்க, என்ன வேணாலும் பலகாரம் வாங்குங்க, என்னமோ வாங்குங்க. ஆனா உங்க அம்மா சொன்னவ அவியலுக்கு எடுக்க சொன்னவ இவியலுக்கு எடுக்க சொன்னவ ஏதாவது எடுத்தியே அப்புறம் தான் என்னோட இன்னொரு முகத்தை நீங்க பார்க்க வேண்டியிருக்கும் அம்மா.
அட என்கிட்டே பத்து பைசா கிடையாது, இருக்கிறத வச்சு தான் இந்த மாதம் ஓட்டணும். நீ வேற சும்மா இரு.
ஆ ஆ தெரிஞ்சா சரி. சரி நான் வைக்கேன். எனக்கு காசு அனுப்பிட்டீல்ல?
ஆ அனுப்பிட்டேன் அனுப்பிட்டேன்.
அப்ப சரி போன வைங்க.
என்னடா உமா, என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா?
ஆமா ஆமா, கொஞ்சம் பிரச்சனை தான், சட்ட சிக்கலாகவும் போல இருக்கு.
என்னடா என்னாச்சு? ஏதோ உங்க வீட்டுக்காரர் போலீஸ்ல மாட்டிக்கிட்டாரா?
அடச்சே, அதெல்லாம் இல்லலா.
அப்புறம் என்ன?
அது ஒன்றும் இல்லலா, எனக்கு காசு அனுப்பி விடுங்க, நான் தனியாக எங்கள் கும்பலோட போய் எடுத்துக்கிடியே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அந்த சரின்ட்டு அனுப்பி விட்டாரு. அனுப்பி விட்டுட்டு மறுபடியும் இப்போ ஃபோனை பண்ணி சொல்லியாரு, எங்கள் அம்மையை கூட்டிட்டு நான் சாயங்காலம் துணி எடுக்க போகிறேன், நீ உனக்கு மட்டும் எடுத்துக்க, பிள்ளைக்கு அம்மைக்கு எனக்கெல்லாம் நாங்கள் பார்த்து எடுத்துக்கிடியோம் அப்படிங்காரு.
சரி, அதுல என்ன பிரச்சனை உனக்கு?
இல்லடா, என் மாமியார் காலையிலே ஒரு பிச்சை போட்டுச்சு. அது எங்க நாத்தனாருக்கு அது பொண்ணுக்கு எடுக்கணும், பேரனுக்கு எடுக்கணும், மருமகனுக்கு எடுக்கணும், அங்கே எடுக்கணும், இங்கே எடுக்கணும்னு சொல்லி நிறைய அது இது அடி போட்டுச்சு. ஸ்வீட் வாங்கிட்டு போனோம், பட்டாசு வாங்கிட்டு போனோம், சீர் பொருள் செய்யணும்னு. இப்போ ஏன் இப்போமா கல்யாணம் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நல்லா திட்டி விட்டுட்டேன். அந்த கிளாஸுக்கிட்டு எந்திரிச்சு போச்சு வீட்டில இருந்து. எப்போனா போன பண்ணி எங்கள் வீட்டுக்காருக்கு பிச்சை போட்டிருக்கோம், அதனால தான் அவர் இப்போ நைஸாக அவரை கூப்பிட்டு போயிட்டு நான் வாங்கி கொடுக்கேங்காரு. அதான் அங்கே எதுவும் வாங்கிடுவாரோன்னு எனக்கு ஒரு சந்தேகம். அதான் அவரை பிடிச்சி கத்திட்டு வச்சிருக்கேன்.
ஓ அப்படி.
ஆமா, இது போன போட்டு புலம்புனாலும் புலம்பிருக்கும். உன் பொண்டாட்டிகிட்ட சொன்னேன், அவ இப்படி சொல்லி அப்படி சொல்லியான்னு. அதனாலதான் அவரு நைஸா இவ போனா போறான்னு சொல்லிட்டு அவரு நான் கூப்பிட்டு போறேங்காரு. என்னவா இருந்தாலும் நமக்கு அதுக்கு வந்துரும்ல, அப்புறம் தானே பார்த்துக்கிடியே. நம்ம நம்ம வீட்டு தீபாவளியை பார்க்க முடியுமா, இல்லை அடுத்த வீட்டு தீபாவளியை நம்ம தான் செலவு பண்ணணும்னா என்ன நீ பண்ண முடியும்?
ம் ம் நீ சொல்றதும் சரிதான்.
சரி சரி வா, சீக்கிரமா உன் வண்டி எடுத்துட்டு போவோம். லட்சுமி அக்காலாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாவ. மழை வேற வந்துட போது, மழை வேற நினைச்சு நினைச்சு பெஞ்சிட்டடாக்கு.
ஆமா, அது வேற அப்பப்ப தூறல் போட்டுட்டு டக்கு. வரும்போது வெடிக்கிடிலாம் வாங்கிட்டு வந்துடணும்ல.
ஆமா, முடிஞ்சா பாப்போம், இல்லாட்டினா இந்த பண்டு பொருள்ல வந்து வெடி நடக்கல, அதை வச்சு சமாளிச்சிடலாம்.
எங்க அண்ணன் சிவகாசி தான் போயிருக்கு. அங்கேருந்து நான் வெடி வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். அதனால எங்க அண்ணன் அங்கேருந்து வாங்கிட்டு வந்துருவாரு. அதனால இங்கே வாங்க வேண்டிய வேலையும் இருக்காதுன்னு தான் தோணுது எனக்கு.
சரி, அந்த கதையை அப்புறம் பார்ப்போம். வா, சீக்கிரம் போய் வண்டி எடுத்துட்டு வருவோம். உங்க மாமியார் வீட்டில் தான் இருக்குமா, இல்லைன்னா வெளியே எங்கேயாவது போயிருக்குமா? உங்க மாமியார் வேற என்னைய பார்த்தாலே ஒரு படியா மூஞ்ச நீட்டிக்கிட்டு இருக்கோம். நான் வேணா இங்கேயே நின்றுக்கிட்டேன், நீ மட்டும் வண்டி எடுத்துட்டு வாரியா?
அட வாளா, அது கிடக்குது.
என் மோனுக்கு இந்த மைதா கேக்கு நல்லா பிடிக்கும், அது செஞ்சுட்டேன். அதிரசத்துக்கு மாவெல்லாம் பிசைஞ்சு பதம்லாம் கரெக்டாக வச்சுருக்கேன். நாளைக்கு காலையிலே செய்ய ஆரம்பிச்சிருவேன். முறுக்குக்கும் மாவு கீவு எல்லாம் இருக்குது, உளுந்து உளுந்து கிளுந்து எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் போ பிசைஞ்சனா டக்குன்னு கையோடையே போட்டு எடுத்துடலாம். என் மருமகளை கொஞ்சம் பக்கத்தில் இருந்து கொஞ்சம் திருப்பி போடலான்னு சொல்லி கூப்பிடலாம். அவள் ஒருத்தி நம்ம பிரிஞ்சு போட ஒருத்தி எடுக்க நல்லா இருக்கும். அவள் உட்கார்ந்து பக்கத்தில் இருந்து செய்யணும்ல, அவள் செய்ய முடியா. அதனால நம்மளே எதாக இருந்தாலும் பார்த்துக்கிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். நாளைக்கு என் வீட்டுக்கார் வந்துருவார், அவரை கூட மாட வந்து ஒத்தியாசைக்கு கூப்பிட்டேன்னா அவர் வந்து எல்லாம் செஞ்சு தருவார். அதனால் அவர் வரட்டுன்னு அப்படியே காத்து கிடக்கேன். அப்படி போடுங்க. நான் கொஞ்சம் குலோப் ஜாமுன் தான் செஞ்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டு கொஞ்சம் வெடியும் என் மொயின்ட்ட வாங்கிக்கிட்டு அங்கே என் பேரனை பார்க்க போகலான்னு இருக்கேன். இங்கே இருந்தேன்னா அவள் வீட்டில் இருந்து தருவா, இவ வீட்டில் இருந்து தருவா, நம்ம திருப்பி கொடுக்க ஒன்றும் இருக்காது. அப்போ நமக்கு ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும். என் மருமகளுக்கு தான் சரி, அவ எவ வீட்டில் என்ன கிடைக்க எல்லாம் வாங்கி தின்னுட்டு வீட்டில் இருக்கிறதெல்லாம் வெறும் பெட்டியாக வச்சிருப்பா. அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. உங்கள் மருமமா மாதிரி பிசினாரியா இருக்கவே கூடாதம்மா.
எச்சி கையால காக்கா கூட வரட்டண்டா.
பெரிய பொண்ணு அங்க பாரு, அவ்வளோ கலடுவளம் ஒன்னா சேர்ந்து மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்காத.
அடடே ஆமா, எல்லாம் என்ன பேசிக்கிட்டு இருக்கோல தெரியலையே.
எல்லாம் நம்மளோட பத்தி தான் பேசும், வேற என்னத்த பேச அந்த கும்பல்.
ஏலா பெரிய பொண்ணு எங்க போற?
அது ஒன்றும் இல்லத்தே, கார் எடுத்துட்டு துணி எடுக்கிறதுக்கு போறேன். தீபாவளிக்கு துணி எடுக்கணும்ல, அதான் எல்லாரும் காரில் ஒன்றா பர்ச்சேசிங்க்கு கிளம்பிட்டோம்.
ஆ சரி சரி, போயிட்டு வா போயிட்டு வா. நான் சேகர் கூட வண்டியில வந்துருவேனே. நான் எங்கள் வேலைக்கு துணி எடுத்துக்கிறியே, நீ உனக்கு மட்டும் உனக்கு பிடிச்சதை பார்த்து எடுத்துக்க.
ஆ ஆ சரி தே.
ஈரும் பியானுமா தான் ஒன்னாதான் சுத்திக்கிட்டு திரிவாழுவேன்.
இன்னைக்கு ராத்திரி மழை வரலன்னா நல்லா இருக்கும் பத்தியில பத்திராளியக்கு. ஆமா, இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு மழை வராம இருந்தா நல்லா தான் இருக்கும். இன்னைக்கு இதுல துணிமணிலாம் எடுக்கணும்னு சொல்லலைன்னா நான் பலகாரம் செய்ய ஆரம்பிச்சிருந்திருப்பேன். மழை பெய்யாம இருந்துச்சுன்னா இன்னைக்கு ராத்திரி உட்கார்ந்து பலகாரம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஏக்கா அதெல்லாம் மழை வராது, வந்தா பாத்துக்கிடலாம். என் வீட்டுக்குள்ள வச்சு எல்லாரும் சேர்ந்து சுடுவோம். வீட்டுக்குள்ள சட்டியும் பெட்டியும் போட்டுக்கிட்டு கால் வைக்க இடம்லாம கிடக்கும். அங்கே முடுக்குக்குள்ள உட்காந்துக்கிட்டு என்ன இனி என்ன சட்டியை அடுப்பெல்லாம் கொண்டு வந்து வைக்க. வெளியே முத்தத்துலன்னா பிரச்சனை இல்லை, நல்லா உட்கார்ந்து நிலா வெளிச்சத்துலனாலும் உட்கார்ந்து சுட்டுட்டு போகலாம். நம்ம தான் எப்பயும் வெளியே தெருவில் கிடப்போமே பத்து பதினோரு மணி வரைக்கும். வியானன்னா நம்ம ஒரு தார்ப்பா கிருப்பா மேலே விரிச்சு கட்டிடுவோமா? பந்தல் கிந்தல் போட்டுருவோமா? ஆமா, பந்தல் போட்டா உள்ள வராது இல்ல மழை. இவா ஒரு கூறு கட்டவா.
ஐ ஜாலி, நைட்டு உட்கார்ந்து எல்லாரும் வெளியே ஒன்றா உட்கார்ந்து பலகாரம் செஞ்சால் ஜாலியாக தான் இருக்கும். லட்சு வேணா சொல்லுங்க, நாலஞ்சு டியூப் லைட்டு கட்டி பந்தல் கிந்தல்லாம் போட்டு எல்லா செட்டப்பும் பண்ணி பலகாரம் சுடுவோம்.
ஆமா, இருட்டுக்குள்ள பலகாரம் கருவுதா வெந்துச்சா வேவலையான்னு தெரியாது. நாலஞ்சு டீப் லைட்டு ஃபோக்கஸ் லைட் எல்லாம் போட்டோம்னா நல்லா ஜம்முன்னு இருக்கும் பகல் மாதிரி. ஏன்னா இனிமே நமக்கு நேரம் இல்ல, கடை கடன்னு செஞ்சாதான் தீபாவளி அன்னைக்கு நம்ம செலிப்ரேட் பண்ண முடியும். என்ன நீதான் தீபாவளிக்கு முன்னாடியே பலகாரம் மண்ட பலகாரம் எல்லாம் செஞ்சாலும் அன்னைக்கு இழுத்து கட்டிக்கிட்டு எல்லா வேலையும் செய்யறது நம்மளால தான் இருக்கும். அதுக்குதான் எனக்கு நல்ல துணி எடுக்கவே மனம் இல்லை. எங்க நல்ல துணி எடுத்தாலும் நம்ம அதை கட்டிக்கிட்டா நின்று சாமி கும்பிட முடியும். அதுக்குள்ள கடந்து அங்கே இங்கேயும் ஓடி காலையில எந்திரிச்சு அவ்வளோ வேலையும் நம்ம தான் பார்க்கணும். என் வீட்டில் ரெண்டு பொட்டை பிள்ளைன்னு பெற்று வச்சிருக்கேன் கலதைவ. அதை காலையில எழுப்பி வேலை வாங்கிறதுக்குள்ள எனக்கு மூச்சு முட்டி போவோம். அது எல்லா வீட்லயும் எல்லாம் அதே கதை தான். நான் இருக்க முன்னாடி ரெண்டு பேரும் இவ்வளோ ரெண்டு பேரும் வளர்ந்த மாடுவே பிள்ளைய பெத்தாச்சு கல்யாணம் ஆகி இன்னும் இவ்வளோலாம் வீட்டில் வேலை செய்யாளுவே, மாமியா மாதிரி தான் வந்து வேலை செய்யாவ. இங்க பாருங்க பத்திராளிக்கா, சும்மா எங்களெல்லாம் இழுக்காதீங்க. உங்க மருமவோ அவ கூட இல்லைன்றதுனால நீங்க எங்களை குறை சொல்றீங்க. உங்க மருமவோ அவ கூட இருந்திருந்தாலும் அவளும் இப்படிதான் பண்ணுவா. எல்லா வழக்கு மத்து கட்டையும் ஒண்ணுதாங்க. சரி லட்சி என்ன சொல்லுங்க, டியூப்லைட்டு கியூப்லைட்டு கட்டணும்னா சொல்லிருங்க, எதனால பெரிய பொண்ணு பண்ணுவா. அதெல்லாம் வந்து பார்த்துக்கிடலாம். போய் ஃபர்ஸ்ட் துணி எடுக்கணும்ல, கடையில போய் துணி எடுக்க வேலையை பார்ப்போம். பெரிய பொண்ணு, இந்த இன்ஸ்டாகிராம்ல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கலாம், அந்த சேலை எடுப்போமா?
அதெல்லாம் அங்கே போய் பார்த்துட்டு முடிவெடுப்போம்.
அதுவும் சரிதான்.
பட்டாசு கடையில கொஞ்சம் நிப்பாட்டுங்க, என்ன துணி எடுத்துட்டு பட்டாசுலாம் என்ன விலை ஏதுன்னு கேட்டுட்டு வருவோம்.
ஏழை பட்டாசு வாங்க போறியா?
இல்லத்தே, இன்னைக்கு கேட்டு வச்சுட்டு வந்தா தானே நாளைக்கு எங்க அப்பாட்ட கேட்டு வாங்க முடியும். அதுக்குதான்.
நீ ஒன்றும் வருத்தப்படாதல சதீஷு, நமக்கு சிவகாசியில இருந்து பட்டாசு வருது, அதெல்லாம் சேர்ந்து வெடிப்போம்.
எது உண்மையாவா?
ஆமாம் ஆமாம், ஆர்டர் போட்டிருக்கு. ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வெடி வரும். ஒரு பெரிய அட்டை பாக்ஸ் நிறையா.
ஐ ஜாலி ஜாலி. யாரத்தை கொண்டு வரா?
எல்லாம் எங்கள் அண்ணன் தான்.
உங்க நொண்ணே வெடி வாங்கியா போயிருக்கா உனக்கு? ஏதோ முக்கியமான வேலை, சரிக்க வேலை இருக்குன்னு போனாரு, வெடி வாங்கியா போனாரு.
ஐயோ, எங்கள் மைனி இருக்குதுன்னு ஞாபகம் இல்லாமல் நான் உளறிட்டேனே. ஐயா மைனி, நான் காசு அனுப்பி விட்ருக்கேன். அவர் வரும்போது வாங்கிட்டு வராரு. அவரு காசுல வாங்கிட்டு வரல, அங்கே முக்கியமான வேற ஏதோ ஒரு வேலையாக போயிருந்தார். வரும்போது அப்படியே வாங்கிட்டு வரேன்னு சொன்னார். வேற ஒன்றும் இல்லை.
இன்னைக்கு வரட்ட அந்த மனுஷன் எத்தாரு இன்னைக்கு தலைவர்.
ஆஹா, இன்னைக்கு அண்ணனுக்கு கச்சேரி இருக்கு போலயே.
மொபைலுக்கு நகை எடுக்கணும், வாரம் வாரம்னா முக்கியமான வேலை இருக்கு, சிறைக்க வேலை இருக்கு, புடுங்க வேலை இருக்குன்னு போனாரு. காசை கறியாக்குறதுக்கு போயிருக்காராக்கும். வரட்டும் இன்னைக்கு. பெரிய பொண்ணு, அந்த பொம்மையை என்னத்துக்கு தடவி தடவி பார்த்துக்கிட்டு இருக்க? அது போட்டிருக்க துணியவா எடுக்க போற?
இல்லை, இந்த பொம்மைக்கு ரொம்ப சிக்கு பிடிச்சி போய் இருக்க முடியல. அதான் இதுக்கு ஒரு கண்டிஷனர் கண்டிஷனர் இல்லை ஷாம்பு கிம்பு எதாவது வாங்கி போடப்படாதான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ பாரு பாரு, பாப்பாவை கலட்டிட்டு போய் நீயே வேணா ஷாம்பு கண்டிஷனர் எல்லாம் வாங்கி துவைச்சி எடுத்து காய போட்டு கொண்டு வந்து மாட்டு. பெரிய பொண்ணு, உனக்கு இது தேவையாளா? வந்த வேலை என்னமோ அதை பார்க்காம பொம்மைக்கு போய் பேன் பார்த்துக்கிட்டு இருக்க. வா, ஒழுங்கா போய் சேலை துணிமணியே போய் எடுப்போம். இன்னும் கொஞ்ச நேரத்துல என் எங்க மாமியா கிளவி வேற வர என் வீட்டுக்கார கூட்டுக்கிட்டு.
ஆமாம், என் வீட்டுக்காரரும் வாரேன்னாரு. எங்கள் மாமியாரை கூப்பிட்டுட்டு வருவாவா, சிம்பரனையும் கூட்டுக்கிட்டு.
பிள்ளைகளா, நீங்களும் போய் உங்களுக்கு துணிமணி பாக்கியலா? சின்ன பொண்ணு, நீயும் போய் பாரு உனக்கு பிடிச்சத.
ஆ சரிம்மா.
எக்க வாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி துணியை எடுத்துட்டு வருவாளுவ. அவ்வளோ கூட போனோன்னா வேற நமக்கு டென்ஷன் தான் ஆகும். அதுவும் சரிதான். சரி வா லட்சுமி, வாங்க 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 போவோம்.
வாங்கக்கா வாங்கக்கா, பட்டு சாரி பாக்குறீங்களா, பூனம் சாரி பாக்குறீங்களா, சில்க் சாரி பாக்குறீங்களா?
சில்கெல்லாம் வேண்டாப்பா, நல்லா கல்லு வச்சு பாசிலாம் வச்சு நல்லா மினு மினு மினுன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி சேலையே எடுத்து போடுப்பா.
ஆ இந்தா எடுத்து காட்டுறேன்க்கா.
பத்ராளி அக்கா, நீங்க இந்த இன்ஸ்டாகிராம்லலாம் சேலை பாப்பீங்களோ? நான் வேற ஒரு ஊர்லயும் போய் சேலை பார்க்க முடியேன். அது எந்த ஊர் இன்ஸ்டாகிராமு? அக்கா அவ்வளோ போன்ல பார்த்து வச்சுக்கிட்டு சொல்லியாளுவே. போன்ல தான் என்னமோ இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம்னு டப்பாளுவே என் மூலம்லாம். அதை தான் சொல்லியான்னு நினைக்கேன். நான் அதுலலாம் ஒன்றும் பார்க்கலாலா. எனக்கு எப்பயும் ஜிகு ஜிகுன்னு போட்டாதான் நல்லா பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம், எங்கள் மைனியாவிய பொண்ணுக்கே டஃப்பு கொடுப்பா, வெதர்மா டஃப்பு.
ஆமா ஆமா, பொண்ணை விட அம்மா தான் ரொம்ப தூக்கலா இருக்கும் மேக்கப்ல, எப்பயும் தெரிஞ்ச விஷயம் தானே.
எனக்கு பிடிச்சிருக்கு நான் பண்ணியே, உங்களுக்கு என்னடா? அவளும் அப்படிதாங்க, உங்களுக்கு பிடிச்சதை நீங்க பண்ணுங்க, இதுல என்ன இருக்கு? பேரம் பெத்தி எடுத்தாச்சு. ஆனாலும் பத்ராளி அக்கா இப்பயும் டோப்பா என்ன, கலர் அடிப்பு என்ன, அது என்னது மேக்கப் என்ன, எல்லாம் பழமா தான் இருக்கும். நீங்களும் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் நீங்களும் மேக்கப் அடிச்சுட்டு அலைங்க, உங்களை யார் அடிக்காண்டா?
ஏக்கா நீங்க கேட்ட சாரி இதுதானே? இதுல இந்த ஆறு கலர் தான்க்கா வரும். இதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு பாருங்க. இதுதான் இன்ஸ்டாகிராம்ல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்த சாரி. தீபாவளிக்கெல்லாம் இது நல்லா போய்கிட்டு இருக்கு பாத்துக்கிடுங்க. நல்ல வேளை உங்களுக்கு ஆறு கலரும் இருக்கு. ஒரு சில பேர்லாம் வரும்போது கலரே கிடைக்கல. இது இப்பதான் கொண்டு போய் லோடு இறக்கிட்டு இருந்து வந்து வாங்கி எடுத்து வச்சிருக்கோம்.
அப்படியாப்பா, இது நல்லா இருக்கு பத்துக்க. நான் இதுல இந்த ஆரஞ்சு கலர் எடுத்துக்கிட்டுமா?
எந்த இது பிடிச்சிருக்கா எடுங்க. ஆளுக்கு ஒரு கலர்ல பார்த்து எடுத்துக்கிடுங்க. நல்லா இருக்கு. இது நல்லா போயிட்டு இருக்குமா. இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டிங் சாரி. அவ்வளோ வரும். இதுதான் இப்ப கேட்டு கேட்டு வாங்கியாவ.
அக்கா பத்ராளி அக்கா, நானும் இதுதான் சொன்னேன், இதைத்தான் சொன்னேன். என்னது இது, பாசி பாசி கல்லு கல்லா இருக்கு. இது ஒரு தோப்பு துவைச்சாலே அவ்வளவு அந்த உளுந்துரும் போலயே.
உலாதுக்கா நல்லா தான் இருக்கும். நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். நல்லா பாருங்க. இதெல்லாம் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் வந்து கொஞ்சம் பார்த்து மெயின்டைன் பண்ணணும் பார்த்துக்கிடுங்க. ரொம்ப அடிச்சு கிழிச்சு துவைக்கப்படாது. கொஞ்சம் பார்த்து கவனமா டீல் பண்ணணும். இந்த மாதிரி சாரி விலலாம் முடிஞ்ச அளவுக்கு துவைக்காம பாத்துக்கிறது நல்லது.
நானும் பட்டு சாரியவே துவைக்க மாட்டேன்ப்பா. உடுத்துட்டு கட்டிட்டு அந்தால வேற வேலை காய போட்டு அந்த ஃபேனில் காய போட்டு அப்படியே எடுத்து பீரோவில் சொருவிடுவேன். சென்ட்டு கிட்ட போகும்போது அடிச்சுக்கிட்டு போயிடியதுதான். பாத்தியால உங்க மைனிய எங்க போனாலும் நல்லா மேக்கப் மட்டும் டிக்கெட்டாப்பா அடிச்சுக்கிட்டு சென்ட் அடிச்சுக்கிட்டு போயிருது. இந்த துணியெல்லாம் துவைக்கவே இல்லை போல இருக்கு. சை, பணக்காரையெல்லாம் இப்படிதான் இருப்பீங்களோ?
எல்லாம் பொத்தாம் பொதுவாக சொல்லாத. எங்கள் மைனி துவைக்காதுன்னா நான்லாம் துவைச்சி தான் உடுப்பேன்ப்பா.
நான்லாம் காமன் நேரம் கட்டியிருந்தாலும் அதை அடிச்சு துவைச்சு கிழிச்சு காய போடலன்னா எனக்கெல்லாம் அந்த துணியை அடுத்த நேரம் உடுக்க மனம் வராது. ஐயையே, எனக்கெல்லாம் இந்த சீலை சரிப்பட்டு வராதுப்பா. எனக்கு ஏதாவது இந்த காட்டன் புடவை நாங்க சிம்பிளா இருக்க மாதிரி புடவை பாருப்பா. எல்லாம் நீங்கள் வேற இதுல எடுக்கல, நான் இந்த ஆரஞ்சு கலர் எடுத்திருக்கேன். இது இருக்கட்டும், வேற சீலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு எடுத்துக்கிடுவோம்.
சரிக்கா, அப்ப இது இருக்கட்டும், நான் வேற சீலை எடுத்து காட்டுறேன் பாருங்க.
எப்பா தம்பி, எனக்கு இது பார்த்ததுமே பிடிச்சிட்டு இந்த ஆரஞ்சு கலர் மட்டும் எனக்கு எடுத்து வச்சிரு.
ஆ சரிக்கா. நீங்க தான் நல்ல மனுஷியா இருக்கீங்க. எடுத்த உடனே ஒரு சேலையை பிடிச்சிருக்குன்ட்டிய. வாடைய பூரா கடையவே தலைகீழ புரட்டி போட்டு எடுப்பாவ. நீங்க பரவாயில்லக்கா.
ஆமாப்பா ஆமாப்பா, எனக்கு விலையெல்லாம் பார்க்க மாட்டேன்ப்பா. விலை எவ்வளோ கூடுதலாக இருந்தாலும் எடுப்பேன், எவ்வளோ குறைச்சல நூற்றம்பது ரூபாய்க்குனாலும் எனக்கு பிடிச்சிருந்தா நான் எடுத்துருவேன்ப்பா.
சரிக்கா இருங்க, நான் மற்ற சேலையும் எடுத்து போடுறேன் பாருங்க.
இந்த சீலையெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம உடுத்துக்கிட்டு இதில் வேலை செய்யும் ஆகாது, ஒன்றும் ஆகாது. கலங்காத்தாலே கு கல்லுலாம் குத்தம்ப்பா. நமக்கு இது சரியும் பட்டு வராது. ரெண்டு தோப்பு துவைக்கிறதுக்குள்ள அவ்வளவும் பிச்சு பாசியெல்லாம் கையில் வந்துடும். அப்புறம் அதை எங்கே கொண்டு போட, வேற கறி துணிக்கு தான் யூஸ் பண்ணணும். இவனு பேசடிக்கு நம்மளும் இதில் ஒன்று எடுத்துருவோமா?
ஐயா நான்லாம் இதில் எடுக்க மாட்டேன்ப்பா. எனக்கு இது பிடிக்கல. எல்லாரும் கட்டி நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு அப்படியே உசு பேத்தி உசு பேத்தி வச்சுருக்காங்க. அதனால எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்காங்க. ஆனால் எனக்கு என்னமோ இந்த சில்க்கு இந்த துணி எனக்கு பிடிக்கவே இல்லை. அதில் கொசுவெல்லாம் வச்சேன்னா ஒரு நாலு மடிப்பு கூட வருமா வராதான்னு தெரில. எல்லாம் சும்மா ஹைபி ஏற்றி ஃபோனில் போட்டு போட்டு விட்டு நல்லா இருக்குன்ற மாதிரி ஒரு பின்பத்தை கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால தான் எல்லாரும் இதை எடுக்க. இல்லாட்டினா இதெல்லாம் யார் எடுப்பா?
ஓ அப்படி சொல்றியோ?
அதுவும் சரிதான். எனக்கு என்னமோ அவ்வளோலாம் காட்டும்போது நல்லா இருக்குமோன்னு தோணுச்சு. ஆனால் துணியை பக்கத்தில் பார்த்தப்புறமா வேணுமா வேண்டாமா கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. அதான் அந்த அளவு வேற துணியை எடுத்து காட்டுங்க, அதுக்கப்புறமா பார்த்து முடிவு எடுத்துக்கிட்டேன்னு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம், வேற ஏதாவது நல்ல துணியாக எடுப்போம்.
நாலு முடி வந்து அது கொஞ்சம் நல்லா செலக்ட் பண்ணும். அது கூட நம்மளும் ஒன்றும் பார்த்து எடுத்துருக்கலாம். இப்போ என்னத்தை எடுக்குன்னு எனக்கு தெரியலையே. பெரிய பொண்ணுனா சுடிதாரு பேண்ட் ஷர்ட் இந்த மாதிரி தான் அவள் லெகங்கா கெங்கா அந்த மாதிரி தான் பெரிய பொண்ணு செலக்ட் பண்ணுவா. அவளுக்கு அந்த மாதிரி தான் தெரியும். சேலை செலக்ட் பண்ண இவளுக்கு சரியா தெரியாது. அதனால அவள் நம்ம மண்டையை வேற மாதிரி கழுவி முடியால.
அக்கா இந்த மாதிரி சாரீஸ் பாக்குறீங்களா? இது நல்ல கலெக்ஷன் நல்லா போய்கிட்டு இருக்குது. இதெல்லாம் நல்ல கலருக்கா, கட்டினா நல்லா இருக்கும், அருமையா இருக்கும்.
இது எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா கலர் ரொம்ப அடிக்குதப்பா.
அக்கா நல்லா பார்டர் நல்லா பெரிய பார்டர் பாருங்க. எல்லாரும் பெரிய பார்டர் கேட்டு வாங்கி போடியாவ. அதனால இப்ப இந்த மாடல் போய்கிட்டு இருக்கு நல்லா. இந்த மாதிரில எடுங்க, நல்லா இருக்கும்க்கா உங்களுக்குலாம். நல்லா அப்படியே இந்த கல்யாண வீட்டுக்கெல்லாம் போறதுக்கு கட்டுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஃபெஸ்டிவலுக்கு நல்லா இருக்கும்க்கா. நீங்க எடுத்து கட்டி பாருங்க ஒண்ணு.
எனக்கு சிம்பிளா போதும்பா, இந்த மாதிரிலாம் வேண்டாம். எப்பா எனக்கு மாங்காய் பூ டிசைன் போட்ட மாதிரி ஏதாவது சேலை இருந்தா எடுத்து காட்டப்பா.
என்னக்கா மாங்காய் பூ டிசைனா அப்படின்னா?
எப்பா எனக்கு மாம்பழ கலர்ல ஏதாவது சீலை இருந்தா எடுத்து காட்டுப்பா.
ஏக்கா இதுலதான் மாம்பழ கலர் இருக்கக்கா.
ஆ மாங்காய் கலர் இருக்கு, மாம்பழ கலரு இருந்தாலும் வேற ஏதாவது பார்த்து எடுத்துதாப்பா மாம்பழ கலர்ல.
என்ன ஒருத்தர் மாங்காய் பூங்காங்க, இன்னொருத்தர் தேங்காய் பூங்காங்க. என்ன கலரை பார்த்து எடுத்து கொடுக்கனே தெரியலையே. எல்லாத்தையும் பறக்கி அள்ளி போடுவோம், என்னத்தையாவது எடுத்துட்டு போட்டோம்.
என்ன எனக்கு ஒரு பீட்ரூட் கலர் சேலை.
ஹோட்டல்ல வேலை செய்யற பொம்பளை வயவுலாம் இருப்பாள்வோலோ, ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு கலர் சொல்லியால.
லட்சுமி இதுல இருக்க மாம்பழ கலர் நல்லா தானே இருக்கு, இதை எடுக்கப்படாதா? அது என்னமோ எனக்கு பிடிக்கலக்கா. ஏன்னா ஒரு கலர் மாம்பழ கலர்ல எதிர்பார்க்கே பார்த்துக்கிடுங்க. அது பழைய மாடல் சேலை தான், அது ரொம்ப நல்லா இருக்கும்.
ஏக்கா மாங்காய் பூ தேங்காய் பூலாம் இல்லக்கா, தாமரை பூ சேலை இருக்கு. இதை பாக்கியலா?
ஆ அதை கொண்டா பார்ப்போம்.
ஆ இந்தாங்கக்கா.
லட்சுமி அந்த சேலை நல்லா தான் இருக்கு பார்த்துக்க, நல்லா மாடலாகவும் இருக்கு. இது பிரிண்டட் சாரியோ? என்ன பிரிண்டடா? ஆனா சிம்பிளா நல்லா நீட்டா இருக்கு. பார்டர் நல்லா பட்டுல வந்திருக்கு, தாமரைப்பூ படம் போட்டு நல்லா இருக்குடே, எடுக்கலாம் போல தான் இருக்கு.
இந்த சாரி டிஷ்யூ சாரிக்கா. இது கூட நல்லா, இதுல நிறைய கலெக்ஷன்லாம் நல்லா இருக்கும். இது கட்டினா லேசா இருக்கும், காத்து போல இருக்கும். இதுவும் நல்லா தான்க்கா இருக்கும். இது வேணா பாக்குறீங்களா? இதுல வேற கலர்ஸ்லாம் இருக்கு.
அதை கொண்டா தம்பி, அது கூட நல்லா தான் இருக்கு.
பாருங்கக்கா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்க, வேற கலர் இருக்கு எடுத்துட்டு வரேன்.
எப்பா தம்பி எனக்கு பஞ்சு மிட்டாய் கலர்ல ஏதாவது ஒரு சேலை இருந்தா எடுத்துட்டு வாப்பா.
என்னக்கா நீங்க எல்லாம் குண்டக்க மண்டக்கையே கேட்டுக்கிட்டு இருக்கியே.
எப்பா நாங்க என்ன கேட்கமோ அதை எடுத்து காட்டப்பா.
சரிக்கா இருங்க, இருந்தா எடுத்துட்டு வரேன்.
அது என்னடா குந்தாணி பஞ்சு மிட்டாய் கலரு திடீர்னு?
அது ஒன்றும் இல்லை, பிங்கு கலரு. பிங்கு கலர் கொஞ்சம் நம்ம கலருக்கு நல்லா இருக்கும்னு தோணுது. அதான் பிங்கு கேட்போன்ட்டு தான் பஞ்சு மிட்டாய் கலர்னு சொல்லியிருக்கேன். அதுக்குன்னு எடுத்துட்டு வருவோம்ல கரெக்டா?
ஓஹோ, உங்கள் ஊரில் பிங்கு கலரு பஞ்சு மிட்டாய் கலரா?
அம்மா
தாங்கக்கா, நீங்க கேட்ட பஞ்சு மிட்டாய் கலர் சாரி.
ஆ இதான் இதான் இதே தான், இதே மாதிரி கலர் தான் கேட்டேன்.
இது என்னத்துக்குலா பஞ்சு மிட்டாய் வியாபாரத்துக்கா?
இதுக்கு என்ன குரலா? நல்லா தானே இருக்கு. ஏலா உமா, இதெல்லாம் என் கல்யாண காலத்துல உள்ள சேலலா? இந்த இதெல்லாம் போய் என்னத்துக்கு எடுத்துட்டு வேற எதனா பாரு, நல்லா மாடலா. பத்ராளி அக்காவே எவ்வளவு அழகா எடுத்திருக்காவே, நீங்களும் என்னடா கிளவி கணங்க எடுத்துட்டு அடக்கியே. நான் இந்த இந்த சேலையை தான் எடுக்க போறேன். இந்த வெங்காயத்தாள் கலர் நல்லா இருக்குல்ல, கட்டவும் லேசா இருக்கும். காலையில தீபாவளி இன்னைக்கு கொஞ்சம் வேலைகளை செய்யறதுக்கும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி சேலை எடுத்துக்கிட்டுமா? ஆ எடுங்க, உங்களுக்கு எதுனாலும் நல்லா தான் இருக்கும். சும்மா என்னத்தையாவது சொல்லாதீங்களா, ரொம்ப இதை எடுத்துட்டு போனா வேற ஏன் மூளெல்லாம் திட்டுவாளுவே, என்ன பழசு பட்டையெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கான்னு. அதுக்கு தான் எடுக்கலாமா இல்லை வேற எடுப்போமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். லட்சுமி, அந்த தாமரைப்பூ போட்ட சேலையை எடு. ஆமா தாமரைப்பூ நல்லா தான் இருக்கு. என்னத்தை எடுக்கன்னு கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கு. ரேட்டை கேட்டுட்டு தான் இனிமே முடிவு எடுக்கணும். கேளுங்க கேளுங்க, எவ்வளவுன்னு கேளுங்க. ஏப்பா இந்த தாமரைப்பூ போட்ட சேலை எவ்வளவுப்பா?
அந்த தாமரப்பு போட்ட டிசைன் தானக்கா, அது ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கா. அதிலே போட்டிருக்கும் பாருங்க.
ஏ அப்பா, இம்புட்டு விலையா? எனக்கு இந்த ரேட்டுக்கெல்லாம் வேண்டாப்பா, எனக்கு ஆயிரம் ரூபாய்க்கு உள்ளதான் வேணும் பத்துக்கு. அது ஐநூறுரூவா அறநூறுவா அந்த ரேட்டுக்கே போதும்.
அப்புறம் இந்த ரெண்டு பாருங்கக்கா, இதெல்லாம் எழுநூறு ரூபா தான்.
ஐயே என்ன விலை சொல்றீங்க? நமக்கு இவ்வளோ ரேட்டுக்கெல்லாம் துணி ஒத்து வராது. எனக்கு சிம்பிளான சேலை போதும்.
என்ன உங்கள் கை பக்கத்தில் ஒரு சேலை இருக்குல்ல, அதை கொண்டாங்க.
இதுவாக்கா?
ஆமாம் அதே தான் கொண்டாங்க.
பெரிய பொண்ணு, இந்த சேலை சூப்பரா இருக்குல்ல நீ கையில வச்சிருக்கிறது? அது அப்படிதான்ல, எப்பயும் அடுத்தவ கையில இருக்க துணி தான் அழகா இருக்கும். ஆமா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்க. பேசாட்டுக்கு பெரிய பொண்ணு அது எனக்கு தந்துடுறியா?
இரு இரு, நான் நல்லா பார்த்துட்டு பிடிக்கலன்னா உன்ட்ட தந்துடுறேன்.
ஏலா நான் போற போக்குல ஒரு சிம்பிளா ஒரு சேலையை எடுத்துருவேன், நீங்களுமே எடுக்காதான் நேராவும் போல இருக்கு. சீக்கிரம் ஏதாவது எடுங்க, சீக்கிரம் ராத்திரி போய் வேலையை பார்க்கணும். பலகாரம் கலகாரம்லாம் இன்னைக்கு செஞ்சாதான் நாளைக்கு தீபாவளியை கொண்டாட முடியும். ஆ செய்யலாம் செய்யலாம், விடிய விடிய இருந்தனாலும் செஞ்சிடலாம். நீங்க அதை பத்தி வருத்தப்படாதீங்க. முத முக்கியமா சேலையை எடுங்க. போய் நாலு முடிட்டு தைக்க கொடுக்கணும். ஆரி ஊருக்குள்ள அவ்வளோ வரம் தச்சு போடுவாளுவ, நம்ம வெறும் துணியை தான் போட போறோம் பாருங்க.
ஆரி ஒர்க்கு பிளவுஸ்லாம் நம்மகிட்ட இருக்குக்கா. ஆரி பிளவுஸ் செக்ஷனுக்கு என்ன கூப்பிட்டு போறேன், அங்க பார்த்து எடுங்க. எல்லாம் ரெடிமேடே இருக்கு. நீங்க உங்க சைஸுக்கு ஏத்தாப்புல ஆல்டர் மட்டும் லேசா பண்ணிக்கிட வேண்டி இருக்கும். பண்ணிக்கிட்டீங்கன்னா சூப்பரா போடலாம்.
ஆரி ஒர்க்கு பிளவுஸ் எவ்வளவுப்பா?
ஆயிரத்தி ஐநூறுல இருந்து இருக்குக்கா. நம்மளோட டிசைனை பொறுத்து தான் எல்லா ரேட்லயும் இருக்கு. நீங்க உங்களுக்கு பிடிச்சதை பாருங்க.
ஆமா போகும்போது எனக்கு பார்க்கணும். ஏம்மா நமக்கெல்லாம் வேண்டாம்மா, நான் ஒரு ஏதோ ஒரு சேலையே சட்டையோட எடுத்து போட்டுக்கிடுவேன். எல்லாத்துக்கும் மேட்சிங்காக கருப்பு பச்சை சோப்புன்னு வச்சுருப்பேன். என்னத்தையாவது ஒரு சீலை எடுத்து அதை கூட போட்டுக்கிடுவேன், தைக்கலனாலும் பரவாயில்லன்னு.
உமா, இது எனக்கு வேண்டாம், நீ வேணா வச்சுக்க.
இல்லை இல்லை உனக்கு வேண்டாம்மா, அப்போ இது எனக்கும் வேண்டாம். அதான் நான் ஒருத்தி நல்லா இருக்குன்னா இன்னொருத்தி தூக்குவா, ஒருத்தி நல்லா இல்லைன்னா அவ கண்ணுக்கு அது நல்லா இருக்காது.
தம்பி வேற ஏதாவது காட்டுப்பா.
ஆ இந்தாக்கா எடுத்து போடுறேன்.
இல்ல என்னை மாதிரி வந்ததை உடனே பார்த்தோமா எடுத்தோமான்னு இருக்கணும். கடைக்காரன்னு பூரா வேலை வாங்கிட்டே இருக்கியா, அவனு எவ்வளவுதான் எடுத்து எடுத்து போட்டு மடிச்சு மடிச்சு வைப்பானுவேன்.
இனியோ வந்ததை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டேன்னு ஓவராக பேசாதீங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிக்கலன்னா கடையவே தலைகீழ புரட்டி போடுவீங்க, அதுவும் எங்களுக்கு தெரியும்.
இந்த சாரி பாருங்கக்கா.
ஓபன் பண்ணி என்ன காட்ட மட்டுமாக்கா? ஓபன் பண்ணி காட்டினா உங்களுக்கு பிடிக்கும்.
வேண்டாப்பா, வேற காட்டுங்க.
ம்.
பெரிய பொண்ணு, அந்த சேலைக்கு நல்லா குறை நல்லா தானே இருக்கு.
பார்டர் பிரைட்டாக எடுத்து கொடுக்கல, ஒரே இதாக சேமாக இருக்குது. அதை பார்க்கும்போது எனக்கு இந்த சால்வை போத்ததுக்கு இருக்கும்ல அந்த மாதிரி தெரியுது. அதனால எனக்கு அது வேண்டாம்.
என்னத்தையாவது சொல்லிட்டு அடப்பாளுவேன்.
இந்த சாரி பாருங்கக்கா, சூப்பரா இருக்கும் உங்களுக்கு.
ம், நல்லா தான் இருக்கு. எல்லாம் எடுங்க என்னத்தையாவது ஒண்ணு. பெரிய பொண்ணு, அந்த சேலையை எடுத்துட்டு போய் கண்ணாடியில வச்சு பாரு, உனக்கு பொருந்துதான்னு. உனக்கு மேட்ச் ஆச்சுன்னா சொல்லு, அதே மாதிரி நம்ம ரெண்டரை எடுப்போம்.
தம்பி அதை கொண்டா தம்பி, நான் வச்சு பார்க்கேன்.
ஆ இந்தாங்கக்கா.